பாகவத புராணம் என்பது பதினேழு புராணங்களில் ஐந்தாவது புராணமாகும். இதில் பகவான் என வைணவர் போற்றும் திருமாலின் அவதாரம் பற்றி கூறுவது. ரிஷிகளும் முனிவர்களும் எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே அறியும் சக்தியை பெற்றிருந்தனர். அவர்களில் அதீத அறிவாற்றலினால் கண்டறியப்பட்ட பல உண்மைகள் இந்த அறிவியல் பூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வேதங்களை நான்காக பகுத்தவர் வியாசர். இதனால் அவரை வேத வியாசர் என்று அழைத்தனர். அவர் எழுதிய நூல்களில் சிறப்பு மிகுந்த நூல் பாகவத புராணம். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இயற்றிய இந்த நூலில் கலியுகம் பற்றிய சில குறிப்புகள் காணப்படுகின்றன. அவை இப்போதும் நடைமுறையில் இருக்கும் சில விஷயங்கள் பொருந்தி போகின்றன என்பதுதான் ஆச்சரியப்படத்தக்க விஷயம். அவற்றை கொஞ்சம் பார்க்கலாம் வாருங்கள். கலியுகத்தின் தாக்கத்தினால் அறநெறி, உண்மை, தூய்மை, பொறுமை, கருணை, ஆயுட்காலம், உடல் வலிமை, ஞாபக சக்தி ஆகிய அனைத்தும் மனிதர்களிடையே நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும். கலியுகத்தில் பொருட்செல்வம் மட்டுமே ஒரு மனிதனின் மதிப்பை அளவிடும். ஒருவனின் முறையான பழக்க வழக்கங்கள் மற்றும் நல்ல பண்புகள் அடிப்படையில் அவன் மதிப்பிடப்பட மாட்டான். மேலும் சட்டமும் நீதியும் ஒருவனின் அதிகாரத்தின் அடிப்படையிலேயே செயல்படும். வெற்றி என்பது வஞ்சகமும் சூழ்ச்சியும் நிறைந்து இருக்கும். ஒருவரின் புறத்தோற்றத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அவரை பண்டிதர் என்று மக்கள் நம்புவார்கள். கண்களால் காணும் வித்தைகளுக்கு மயங்கி தவறான போலி குருக்களை நம்பி வழி தவறி செல்வார்கள். வெறும் வாய் வார்த்தைகளில் ஜாலம் செய்பவர் கற்றுணர்ந்த பண்டிதராக போற்றப்படுபவர். கலியுகத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் சிலர் பொருட்செல்வம், அதாவது பணம் இல்லாதவனை தீண்டத்தகாதவன் என்று வெறுத்து ஒதுக்குவர். குளிப்பதாலும் அலங்காரம் செய்து கொள்வதாலும் மட்டுமே ஒருவன் சுத்தமடைந்து விட்டான் என எண்ணிக்கொள்வார்கள். அலங்காரம் செய்தவர்கள் எல்லாம் அழகானவர்களாக அறியப்படுவார்கள். முரட்டுத்தனமான பேச்சு உண்மை என்று எளிதில் நம்பப்படும். வயிற்றை நிரப்புவது மட்டுமே வாழ்க்கையின் குறிக்கோளாக அமையும். பல மதங்கள் ஆட்களை சேர்த்து கொள்வதையும் பெருக்கிக் கொள்வதையும் மட்டுமே லட்சியமாக கொண்டிருக்கும். உலகத்தில் ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகள் நிறைந்து விடுவர். தன் சமூகத்தினிடையே தன்னை பலமானவன் என்று காட்டிக்கொள்பவர் அரசாளும் அதிகாரத்தை பெற்றிடுவான். ஊழல் நிறைந்த அரசாங்கத்தால் நியாயமற்ற கொடுமையான வரிகள் மக்கள் மீது திணிக்கப்படும். இதனால் மக்கள் உண்ண உணவின்றி இலை, வேர், விதை போன்றவற்றை உண்ணத் தொடங்குவார்கள். அரசின் அலட்சிய போக்கினால் கடுமையான பருவநிலை மாற்றத்திற்கு ஆளாகி துன்பமிகு வாழ்க்கையில் சிக்கிக் கொள்வார்கள்.
கடுங்குளிர், புயல், கடும் வெப்பம், கனமழை, உறைபனி, வெள்ளம் போன்ற பல இயற்கை பேரிடர்களில் சிக்கி மக்கள் தவிப்பார்கள். இதனால் பசி, தாகம், நோய், பயம், சச்சரவு போன்ற கடும் துன்பங்களிலும் சிக்கிக் கொள்வார்கள். கலியுகத்தின் கொடுமை அதிகரிக்கையில் மனிதர்களில் சராசரி ஆயுட்காலம் ஐம்பது ஆண்டுகளாக குறையும். தன்னை ஊட்டி வளர்த்த பெற்றோர்களை இறுதி காலத்தில் கவனித்துக் கொள்ளும் தர்மத்தை மகன் மறப்பான். பொருளுக்காக மனிதன் இன்னொரு மனிதனிடம் வெறுப்பு, பொறாமை போன்ற உணர்ச்சிகளை வளர்த்து கொள்வான். நட்பு என்ற உரிய பண்பை போற்றாமல் தன் சுற்றத்தாரையும் உறவினரையும் கூட கொல்லத் துணிவான். வெறும் பகட்டுக்காகவும் புகழுக்காகவும் மட்டுமே பலரும் தானம் அளிப்பார்கள். தற்பெருமைக்காக மட்டுமே நோன்பு இருப்பார்கள். தர்மத்தை பற்றிய அறிவாற்றல் இல்லாதவர்கள் மதங்களை உருவாக்கி மக்களை கவர்ந்து தவறான அதர்ம பாதைக்கு இழுத்து செல்வார்கள். தனக்கு இனி பயன்பட மாட்டான் என்ற பட்சத்தில் தனக்கு இத்தனை காலமாக உழைத்து வந்த தொழிலாளிகளை முதலாளி கைவிடுவான். இத்தனை காலம் பால் கொடுத்த பசுவிடம் பால் குறைந்துவிட்டால் அந்த பசுக்களை கொல்லப்படும். நகரங்களில் கொள்ளையர்கள் அதிகரிப்பர். வேதங்கள் கயவர்களால் தங்கள் சுயநல கோட்பாடுகளை பரப்ப பொய்யான முறையில் மொழிபெயர்க்கப்படும். அரசியல்வாதிகள் மக்களை மெல்ல மெல்ல பலவிதமாக கொடுமை செய்வார்கள். போலி ஆச்சாரியர்கள் தோன்றி பக்தர்களை உபயோகப்படுத்தி தங்கள் வயிறுகளையும் காமத்தையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள். சரி, இவற்றிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று கேட்கிறீர்களா? அதற்கு இறைவனை சரணடைவதை தவிர வேறு உபாயம் இல்லை. கலியுகம் துன்பங்கள் நிறைந்தது. ஆனாலும் நான்கில் ஒரு பங்கு தர்மம் இருக்கும். கலியுக துன்பங்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள கண்டிப்பாக நமக்கு ஈஸ்வரனின் துணை தேவை. மழைத்துளி படாமல் இருக்க குடை உதவுவது போல இறைவனிடம் காட்டும் பக்தி துன்பங்கள் நம் மீது படாமல் பாதுகாக்கும். நாமும் இந்த கலியுலகத்தில் அந்த இறைவனை உள்ளன்போடு தினமும் வணங்குவோம். அவனது அருளால் நம் வினைகள் யாவும் அறுக்கப்படும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.